வா வா வாவ்! விஜய் டெலிவிஷனில் யார் யாருக்கு என்னென்ன விருதுகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், சுவாமியை பார்க்குறதே எங்களுக்கு பெரிய விருது தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் இருக்க தான் செய்யுது. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஸோ இந்த அவார்ட் ஃபங்க்ஷனோட வெளிப்பகுதியில் நம்ம சுவாமி வந்து அஹ், ஒரு அழகான அப்டேட் கொடுத்துருக்காரு. அதாவது சுவாமி கொடுக்கல, ஃபேன் சைட்லேருந்து வந்திருக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய ஃபேன் பேஜஸில் யாஷிகா சிஸ் தான் எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு ரிவீல் பண்ணியிருந்தாங்க. பா பயங்கர பிரில்லியன்ட் அவங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பயங்கரமான ஒரு அழகான அப்டேட்டு, செம்ம லுக்குங்க. உண்மையாகவே சொல்லணும்னா அந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு ஒரு பர்ஃபெக்டாக வந்து லான்ச் ஆகிருக்காரு நம்ம விஜய் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஹோப் அவார்ட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்குது. பட் எல்லாரும் ஒரு அவார்டாக ரெண்டு அவார்டா அது மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னா ஹீரோ ரிலேட்டடாக ஃபேவரட் கேட்டகரியில், அதுக்கப்புறம் வந்து பேர் ரிலேட்டடாக அப்படின்ட்டு ரெண்டு பக்கமும் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். இருந்தாலும் இன்னும் யார் யாருக்கு விருதுகள் அப்படிங்கிறது ஒரு சின்ன அப்டேட் கூட கிடைக்கல. அதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். இருந்தாலும் ஒரு பிக் டேவோட பிக் அப்டேட் ஃபஸ்ட்டு விஜயோடது கிடைக்கிறதே பெரிய விஷயம். உங்களோட மைண்ட் வாய்ஸ் காவேரியோடது கிடைச்சதுன்னா ஷேர் ஷேர் பண்ணுறேன். உங்களுடைய கருத்துக்கள். Thank you. Vika grace அவங்களோட பேஜ்லேருந்து தான் இந்த அப்டேட் எடுத்தேன். Thank you.